Krishnagiri மாவட்ட போர்வெல் வண்டி உரிமையாளர்கள் சங்கச் செயற்குழு கூட்டம் தலைவர் ஹைதர் அலி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் ரிக் தொழிலில் உதிரி பாகங்கள், ஆயில், டீசல் உள்ளிட்டவை விலை பல மடங்கு உயர்ந்துள்ளது. குறிப்பாக பிட் ராடு விலை இரண்டு மடங்கு உயர்ந்துள்ளது. இந்த விலை உயர்வை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இந்த தொழிலை நம்பி நூற்று பத்து போர்வெல் வாகனங்களும் எண்ணூறு குடும்பங்கள் உள்ளது. விலை உயர்வால் தொழில் நலிவை நோக்கி செல்கிறது. போதிய வருவாய் இல்லாத சூழலில் கட்டணத்தை உயர்த்தும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். பொதுமக்கள், விவசாயிகள் இதற்கு ஒத்துழைப்பு தர வேண்டும். அதை வலியுறுத்தி வருகின்ற ஜனவரி பத்தாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளோம். இந்த வேலை நிறுத்த போராட்டத்திற்கு பிற மாவட்ட போர்வெல் வண்டி உரிமையாளர்கள் ஆதரவு தர வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். போர்வெல் வாகன உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தால் விவசாயிகள், பொதுமக்கள் பாதிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது.
இப்போ நம்ம சங்க மீட்டிங்கில் முடிவெடுத்த பின்னாடி பத்தாம் தேதி வண்டி பத்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும், அதுக்கப்புறம் எப்படி நம்ம சங்கத்தில் இருக்க உறுப்பினர்களாக முடிவு பண்ணிக்கலாம். அதனால பத்தாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதி வரைக்கும் வண்டி வேலை நிறுத்துங்க. அன்பா சொல்றோம், எல்லாரும் ஒற்றுமையா இருந்து நம்ம பாடுபடுவோம். என்ன தலைவா, நீங்க வந்ததுக்கு முதல்ல உங்களுக்கு நன்றி. நிறுத்தி ஒத்துழைப்பு கொடுங்க. என்ன வேலை ஒத்துழைப்பு கொடுப்பீங்கல்ல? கண்டிப்பா. குரூப்லேயே போடலையா? இனிமேல் போட்டுருவோம். நீங்க தான் நீங்க மீட்டிங் நீங்க
இதுக்கு முன்னே மீட்டிங் கூப்பிடவே இல்லையா?
சரி.